கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் தானியேல் 4ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். ஆகையால் நேபுகாத்நேச்சராகிய நான் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன். அவருடைய கிரியைகளெல்லாம் சத்தியமும் அவருடைய வழிகள் நியாயமானவைகள். அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் என்று எழுதினான். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் Nebuchadnezzar சொல்லும்போது, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் நான் கட்டின மகா பாபிலோன் அப்படின்னு சொல்லும் பொழுது கர்த்தர்ட்ட வந்து ஒரு தண்டனை வருது. ஸோ சில காலங்கள் அவர் பணியில் மிருகங்கள் மாதிரி கிடக்காரு. அதுக்கப்புறம் புத்தி தெளிஞ்சு நார்மலான மைண்ட் வரும்போது அவர் சொல்கிற வசனங்கள்ல கடைசி வசனம் தான் இது. அவர் சொல்லும்போது மறுபடியும் கர்த்தரை உயர்த்தி பேசுவார். நம்ம ஒரு மனுஷன் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுவார். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் என்றுதான். ஏன்னா இவர் ஒரு அகந்தையாக நினைச்சார். பாபிலோன் Nebuchadnezzar நான் கட்டின மகா பாபிலோன் அகந்தையா நினைக்கும் போது அங்கே அவருக்கு வீழ்ச்சி வந்துடுது. உடனே கீழே போயிறாரு. ஸோ அப்போ அகந்தியா நடக்கிறவர்களை தாழ்த்த கர்த்தராலே ஆகும் என்று அவர் சொல்ற கடைசி ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தார். இந்த வேலையிலுமே நம்ம வாழ்க்கையிலுமே நம்மள்ட்ட அகந்தை இருக்குதா அப்படின்னு நம்ம தியானிச்சு பார்க்கலாம். ஏதாவது ஒரு அகந்தை, ஏதாவது படிப்பு குறித்த அகந்தையோ, நான் பெரிய ஆளு, அவங்களோட நான் பெரிய ஆளு அப்படிங்கிற பொருளாதாரத்தை குறித்தோ, இல்லை எந்த உடலை வச்சோ, இல்லை கலரை வச்சோ, எந்த ஒரு காரியத்தை வச்சோ, இல்லை ஆவிக்குரிய காரியம், இப்போ விசேஷமா ஆவிக்குரிய காரியம், அவனோட நான் ஆவிக்குரியதுல அதிகமாக ப்ரேயர் பண்றேன், அதிகமாக கர்த்தரோடு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இதோ, ஏதாவது ஒரு அகந்தை, நான் தான் அப்ப, நான் தான் இதுல இது இதுல நான் தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த ஒரு விசை இந்த வேலையில மன்னிப்பு கேட்போம். கேட்டு ஒரு விசை கர்த்தரோட ஒப்புரவாகும், பரிசுத்த வாழ்க்கை வாழ்வோம். ஏன்னா அகந்தை வந்துட்டாலே அடுத்த அழிவுக்கான அது முன்பு ஸ்டெப் தான் அகந்தை வேதத்தின்படி. அப்படி ஏதாவது யாராவது இன்னைக்கு வந்து அந்த அகந்தைக்கு ஏதுவாக, அந்த அகந்தையான அடுத்த அழிவு, அடுத்த அகந்தைக்கு அடுத்த அழிவு, அந்த அகந்தையில் இருப்பீங்கன்னா, நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய சாதிச்சுட்டேன், படிப்புல சாதிச்சுட்டேன், பொருளாதார சாதிச்சுட்டேன், குடும்பத்தை சாதிச்சுட்டேன், பெரிய ஆள் நான் தான் அப்படி நினைப்பீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்டு தாழ்த்தி கர்த்தரோட கிருபையை கேட்போம். அந்த தாழ்த்தோடு இருக்கும்போது தான் கர்த்தரோட எதுனாலும் பெற முடியும். நம்ம ஆவிக்குரிய காரியங்களா இருந்தாலும் உலக காரியங்களா இருந்தாலும் சில காரியங்கள் பெறணும்னா தன்னை தாழ்த்தி அவர்கிட்ட சரண்டு போகணும். தாழ்த்தி கர்த்தர்ட்ட நம்ம ஒப்புரவோம், நம்ம தாழ்த்தி ஒப்புக்கொடுப்போம். அந்த அகந்தை அப்படிங்கிறது நம்மளுடைய என்னைக்குமே வராதபடி நம்ம காத்துக்கொள்வோம். நம்ம தாழ்த்தி ஆவி ஆத்ம சரீரத்தை கர்த்தரை சமர்ப்பிப்போம். அந்த அகந்தைங்கிறது எதுவும் வராதபடி ஒரு பரிசுத்த ஒரு வாழ்வை வாஞ்சிப்போம். கர்த்தர்ட்ட கேட்போம், கண்டிப்பாக கர்த்தர் தருவார். இந்த வேளையில நம்ம வாழ்க்கையை தியானித்து இந்த உலகத்துல சாட்சி வாழ்க்கை வாழும், பரலோகத்துக்கு ஆயத்தமாகவும் அந்நியத்தில் ஆயத்தப்படுத்தவும் நம்மளை கர்த்தர் அர்ப்பணிப்போம். ஐயே, அதுக்கு தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.